வான்புகழ் வள்ளுவன் நிறைந்த நம்ம கன்னியாகுமரி சிலையினை நிறுவி 2000 ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற விழாவில் 2000 ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி நம் முக்கடல் சங்கமிக்கும் நம் கன்னியாகுமரி திருக்கடலில் வான்புகழ் கொண்ட வள்ளுவரின் 133 அடி சிலையினை நிறுவினார்கள். அச்சிலையினை நிறுவி 24 ஆண்டுகள் முடிந்து வரும் ஜனவரியோடு 25 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. அந்த 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவினை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு இப்போ தற்போதுள்ள முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் இதனை ஒரு விழாவாக நடத்திட அறிக்கையாக வெளியிட்டார்கள். அதன் அடிப்படையில் இப்பொழுது நாம் மல்லசமுத்திரம் பேரூராட்சி சார்பாக நாம் 3 நாட்களாக போட்டிகள் நடத்தினோம். முதல் நாள் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, இரண்டாம் நாள் மகளிருக்கான திருவள்ளுவர் சிலை ஓவிய போட்டி, மூன்றாம் நாள் ஓவிய போட்டி, மாணவருக்கான ஓவிய போட்டி நடத்தினோம். ஒவ்வொரு நாளும் வந்து மாணவர்கள் எண்ணிக்கை, மகளிரோட எண்ணிக்கை அதிகப்படுத்திட்டு வந்துச்சு. நேற்று 50 பேர் வந்திருந்தாங்க, இன்னைக்கு 100 பேர்கிட்ட வந்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருக்கு. இந்த பகுதியில் இந்த விழா நடத்துறதுல நாங்க பெருமை கொள்றோம். இந்த விழாவுக்கு எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய மல்லசமுத்திரம் பேரூராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று எங்களுடைய பேரூராட்சி மன்ற உறுப்பினர் திரு சரவணன் ஐயா அவர்கள் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி அரசு மேல்நிலைப் பள்ளியுடைய தமிழாசிரியர் கந்தசாமியா வந்திருக்காங்க, தற்சமயம் வெளியில் சென்றிருக்காங்க. அவருக்கு எங்கள் நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இனிய விழாவுக்கு திரு அஜந்தா, அவரோட கம்பெனி பேர் அஜந்தா, சிறந்த ஓவியர் அவர். அவர் தான் இந்த விழாவுக்கு வந்து தலைமை தாங்கி, தலைமையில் அவர் கலந்து கொண்டு இந்த போட்டியாளர்களுடைய வெற்றியாளர்கள் அவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அவர் சிறந்த ஓவியர். அவர் கொடுத்த பிறகு தான் நாங்கள் இந்த தேர்வு செஞ்சிருக்கோம். வந்தவங்க யாருமே எங்களுக்கு தெரியாது. இதுல என்ன ஒரு சிறப்புன்னா, நாங்கள் சேலத்துல நாங்கள் அழைப்பே கொடுக்கல. சேலத்திலிருந்து நிறைய பள்ளி மாணவர்கள் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க. செந்தில் பப்ளிக் ஸ்கூலு, சேலம் நகரவை பள்ளி, நிறைய ஸ்கூல் வந்திருக்கீங்க. நாங்களாம் எங்கேயுமே எங்கெல்லாம் விளம்பரமே பண்ணல. எப்படி தெரிஞ்சு வந்தீங்கன்னு தெரியல. அந்த பெற்றோர்கள் மாணவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆட்டாம்பட்டியில இருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க, திருச்செங்கோடுல இருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க. எங்க உள்ளூர் கணக்கெடுத்து பார்த்தா உள்ளூர்காரங்க கம்மியா இருக்காங்க, வெளியூர்காரங்க ரொம்ப அதிகமா வந்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மிக்க நன்றி. வந்திருந்த விழாவை சிறப்பித்த பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள், இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்க பெற்றோர்கிட்ட என்ன வேண்டுகோள் வைக்கிறேன்னா, நிறைய பேர் இப்ப வந்திருக்கு பார்த்தா ஒரு 4 பேர் தான் தூய தமிழ பேர் இருக்கு. தம்பி வர்ற பசங்கள்ட்ட உங்க பேர் என்ன பண்ண கேட்டா கூட சொல்றதுக்கு ரொம்ப தயங்குறாங்க. அப்பா பேர் என்னன்னு கேட்டா நிறைய பேர் தப்பு திரு திருன்னு முழிக்கிறாங்க. நான் தான் எல்லாமே வந்த ஒரு 80 பேரையும் நான் தான் பதிவு பண்ணேன். வந்த அங்க முன்னால உட்காந்து வந்த மாணவரோட பேரு, அப்பா பேர் என்ன கேட்டா, அப்பா பேர் என்ன கேட்டாலே அப்படியே முழிக்கிறாங்க பசங்க. என்னமோ கேட்கக்கூடாது கேள்வி, செவ்வாய் கிரகத்தை எப்படி போயிட்டு வரும்னு கேட்ட கேள்வி மாதிரி அப்படியே முழிக்கிறாங்க. தமிழ் எழுதுங்கப்பானா பேரே தமிழ் எழுத தெரியல.
நம்ம வந்து எல்லா மொழியும் படிக்கலாம், தவறு கிடையாது. தமிழ் படிக்கலாம், ஆங்கிலம், ஜெர்மன், ஹிந்தி, எது எல்லா மொழியும் படிக்கலாம். ஆனா நம் தாய்மொழியாகிய தமிழில் நாம் கண்டிப்பாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் நாம் எழுத படிக்கவா தெரிந்திருக்க வேண்டும். நிறைய குழந்தைகளுக்கு மனம் விட்டு பேசுங்க குழந்தைகிட்ட, அப்பா பேர் இதுடா, அம்மா பேர் இதுடா, நம்மளோட தாத்தா பேர் இது, நம்மளுக்கு சொந்த ஊர் இது, நம்ம தமிழ்ல கையெழுத்து போடுறது குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இப்பயே நிறைய பேர் ஆங்கிலத்துல எழுதுற செயல எழுதலாம், தவறு கிடையாது. நம்ம உள்ளூர் வந்துட்டு ஒரு பஸ் ஏறதுக்கு தெரியாம போயிடக்கூடாது. இங்க இருந்து காளிப்பட்டில இருந்து சேலத்துக்கு போறது பஸ் நம்பர் தமிழ்ல தான் வரும். தமிழ் தெரியாதவங்க எப்படி பஸ் ஏறுவாங்க? தமிழ்ல கையெழுத்து போடுறது ஒரு குழந்தைக்கு பெற்றோருக்கும் பேர் எழுத தெரியல, அந்த குழந்தைக்கு தமிழ்ல பேர் எழுத தெரியல. என்ன பேருன்னு கேட்டு நான் எழுதுறப்ப ஏதாவது எழுத்து பிழை இருந்துச்சுன்னா சான்றிதழ் கொடுத்து வேஸ்ட் ஆயிரும். அதுக்காக தான் அந்த எழுத்து பிழாம எழுதுங்க தான் கேட்டேன். நிறைய குழந்தைகளுக்கு பெற்றோருக்கு தமிழ்ல பேரே எழுத தெரியல. ரொம்ப வருத்தக்குரிய செயல். நீ வந்திருக்கீங்க, இருந்தாலும் என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்யறது எனக்கு ஒரு தலை சிறந்த கடமையா நான் கருதுறேன். குழந்தைகள் தமிழ்ல எப்படி இங்கிலீஷ்ல எழுதுங்க, தவறு கிடையாது. உங்க குழந்தைகள் தமிழ்ல எப்படி எழுதணுன்றது எப்படி எழுதணும், உங்க பிறப்பு சான்றிதழ்ல பள்ளியில எப்படி வச்சீங்களோ அது என்னன்றது தயவுசெய்து வீட்டுல உட்கார்ந்து ஒரு தடவை எழுதி காட்டுங்க. மனம் விட்டு பேச விடுங்க. குழந்தைகள் செல்ல கையில கூட தயவு செய்து செல்லெல்லாம் தேவை கிடையாது. செல்ல கொடுத்தாதான் சாப்பிடுவாங்கன்னா செல்ல கொடுக்காதீங்க குழந்தைங்கள்ட்ட. நல்லா நிறைய நியூஸ் பார்க்க சொல்லுங்க, தொலைக்காட்சியில செய்தி பார்க்க சொல்லுங்க. ஏதோ ஒரு விழா அப்படின்னு சொல்லி கலந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய குழந்தைகளுக்கு எதனால விழா நடக்குதுன்னு இந்த குழந்தைகளுக்கு தெரியல. நாட்டு நடப்பை பத்தி குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. எந்த குழந்தை செய்தித்தாளை தினந்தோறும் வாசிக்கிறதோ, எந்த குழந்தை தினந்தோறும் தொலைக்காட்சியில் செய்தி பார்க்கிறதோ அந்த குழந்தை தான் நீங்க பிற்காலத்துல பாருங்க IAS IPS இருப்பாங்க. அதற்கு முன் உதாரணமாக நீங்க பெற்றோர்கள் இருக்க வேண்டும். குழந்தைக்கு முன்னால் நீங்க நிறைய நேரம் செல்ல வச்சு நீங்க விளையாடக்கூடாது ஃபர்ஸ்ட். ஆனா வீட்டுக்கு போனா செல்லத்துக்கு வீட்டுல மேல என் பையன் காலேஜ் தான் படிக்கிறாங்க. அவங்க முன்னால் நான் எங்க ஆபீஸ் நியூஸ் மட்டும் தான் பார்ப்பேன். மற்ற நியூஸ்னா வெளியில வந்து நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்து செல்ல அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். நைட் அவங்க தூங்குனதுக்கு அப்புறம் தான் என்னென்ன மெசேஜ் வந்திருக்கு, நான் வந்த மெசேஜுக்காக ரிப்ளை பண்ணுவேன். பகல்ல நம்ம ஆபீஸ் நேரத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைக்கு முன்னால் நீங்க நம்முடைய நடத்தை குழந்தை முன்னால் ஒழுங்கா இருந்தா தான் குழந்தை நம்மளை பார்த்து வளரும். ஒவ்வொரு தகப்பனும் தாய் தகப்பனும் எப்படி இருக்கிறார்களோ அதை பொறுத்து தான் முக்கால்வாசி ஜீன் வந்து அதை பொறுத்து தான் பிற்காலத்தில் அவருடைய சாதனையாளராக வர்றாங்களா இல்ல சாதனையாளர் இல்லாம சராசரி குழந்தையா வளர்கிறதா என்பதற்கு பெற்றோர்கள் என்ன நிறைய பேர் சொல்லுவாங்க, பெற்றோர்கள் தான் குழந்தைக்கு முதல் ஹீரோன்னு சொல்லுவாங்க. உண்மையில அது சரியான வார்த்தை. எனக்கெல்லாம் எங்க அப்பா தான் வந்து ஒரு ரியல் ஹீரோ. எனக்கு சட்டை பேண்ட் எதுவுமே எடுத்து கொடுக்கல. எங்க அப்பா சரியான சாப்பாடு போடல. ஆனா அவர் என்னை வந்து எப்படி வளர்த்தாருன்னா, ஜாதி மதம் பேதம் இருக்கக்கூடாது, எல்லா ஜாதி ஒரே ஜாதி, எல்லா மதம் ஒரே மதம் அப்படின்ற கோட்பாடு எனக்கு சொல்லி கொடுத்தாரு. எல்லாருக்கும் நல்லது, நம்மளோட 10 ரூபா தான் எடுத்து நல்லது பண்ணணும் அப்படின்ற கோட்பாடு. எங்க அப்பா எனக்கு சோறு போடலைன்னா கூட அரசு பள்ளியில தான் கீழடி, இப்ப அரசு மேல்நிலைப் பள்ளி அகழ்வாராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிற அந்த பள்ளியில தான் நான் படிச்சேன். நான் 1ஆம் முதல் 12ஆம் வகுப்பு தமிழ் வழி படிச்சு அரசு பொது TNPSC பொதுத் தேர்வு எழுதி நான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன். அது மாதிரி நீங்க எதுக்காக சொல்றீங்கன்னா, நீங்க குழந்தைகளை உங்க கஷ்டத்தை சொல்லி குழந்தைகளை வளங்க. இப்படிதான் உடனே உனக்கு பேனால வராதுப்பா, பேனாதான் அவ்வளவு கஷ்டப்படாத வரும். அப்போ கஷ்டம் எந்த குழந்தை சாதனை வரும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு சோத்துக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத குழந்தைகள், ஒரு பீஸ் டேம் பீஸ் கட்ட முடியாத குழந்தைகள், அவங்களாம் பாருங்க ரொம்ப வெறியோட படிப்பாங்க. நீங்க குழந்தைகள் எல்லாமே வாங்கி கொடுங்க, தவறு கிடையாது. வாங்கி கொடுத்தாலும் குழந்தைகளை நீங்க வந்து எப்படி வளரணும், எவ்வளவு நம்மளுக்கு தமிழில் நிறைய அற இலக்கியங்களா இருக்கு. அந்த அற இலக்கியங்கள் திருக்குறள்லாம் டெய்லி ரெண்டு திருக்குறள் சொல்லி குறள் சொல்லிக் கொடுங்க குழந்தைகளுக்கு. நீங்க நற்சிந்தனை குழந்தைகளுக்கு சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சமா போய் திடீர்னு குழந்தை நல்லவனா வளர முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான். படி இருக்குன்னா ஒரு 100 படி இருக்குன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு ஃபோர்த்து அப்படி போனா 100வது படிக்கு போக முடியும். எடுத்தவங்க யாரும் நல்லவனா குழந்தைகளா வளராது. நல்லவனா நாம் வளர்க்கப்பட வேண்டும். அதுக்கு நீங்க பெற்றோர்கள் தியாகம் செய்யணும். டிவிலாம் குறைச்சு பாருங்க. +2 படிக்கிற வரைக்கும் குழந்தைகள் டிவி கொஞ்சம் குறைச்ச அளவு பாருங்க. பார்க்க வேண்டியதை பாருங்க, தவறு கிடையாது. குழந்தைகளை எல்லாரும் சீரியல், நீங்க சீரியலை போட்டு பசங்களை படிக்க சொல்லிட்டு அவங்க ரூம்ல படிக்க சொல்லி நீங்க சீரியல் பார்த்தீங்கன்னா அது தவறு, அது நடைமுறையே தவறு. நீங்க குழந்தையோட குழந்தை நீங்க ஒரு புத்தகத்தை எடுத்து படிங்க. நம்ம இப்போ போவோம், நம்மளுக்கு வந்து படிக்க வேண்டிய அவசியம் நினைக்கக்கூடாது. உலகத்துல நிறைய படிக்க வேண்டிய பெண்கள் ஆண்கள்லாம் இன்னும் நிறைய படிக்க சாகுற வரைக்கும் படிச்சுட்டே இருக்கலாம். எங்க ரூம் என் வீடு உள்ள இருக்கு, போய் பாருங்க. இன்னும் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் எங்க வீட்டுல இருக்கு. சென்னையில ஒரு வீடு இருக்கு, சென்னையில ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு. அதே மாதிரி மதுரையில எனக்கு ஒரு வீடு இருக்கு, மதுரையில ஆயிரக்கணக்கான புத்தகத்தை வச்சு நான் படிச்சுட்டே இருப்பேன். சாகுற வரைக்கும் படிச்சுட்டே இருக்கலாம். குழந்தைகளுக்கு நல்ல நீதி நெறி கதைகளை சொல்லிக் கொடுங்க. டிவியை குறைச்சி பார்க்க சொல்லுங்க. பள்ளிக்கூடத்துக்கு போய் என்ன படிக்கிறாரு எப்படி படிக்கிறாரு ஃபாலோ பண்ணுங்க. குழந்தைகள் நல்ல நண்பர்களோட சேர்க்க சொல்லுங்க. மெயின் செல்போனை அது குறைந்த அளவு, இப்ப செல்போனை ஹோம்ஒர்க்லாம் கொடுக்குறாங்க, தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை வந்து குறைந்த அளவு பயன்படுத்துறதுக்கு கண்காணிங்க. குழந்தைகளை மனம் விட்டு பேசுங்க. முக்கியமா தமிழில் பெயர் எழுதுவதற்கு, தமிழில் குறைந்த அளவு எழுத ஒரு கட்டுரை எழுதுறதுக்கு அளவுக்கு ஒரு தமிழ் நாலேஜ், தமிழ் அறிவு இருக்கணும் குழந்தைகளுக்கு. தமிழ் இங்க வந்து குழந்தைகள் பார்த்தா தமிழ் எழுத்த தமிழ்ல பெயர் சுத்தமா எழுத தெரியல, ரொம்ப வருத்தப்படுறேன். தயவு செய்து உங்களுடைய குழந்தைக்கு தமிழில் பெயர் வைப்பது. அதே மாதிரி உங்க பேர் பாருங்க, ஒரு 4 பேர் தான் தூய தமிழ்ல பேர் இருக்கு. கார்குலைன்னு அழகான ஒரு குழந்தை வந்துச்சு. அந்த மாதிரி இன்னும் 2-3 குழந்தை, மணிமேகலைன்னு ஒரு குழந்தை வந்திருக்கு. இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா கருணேஷ், விக்னேஷ், அது இதுன்னு ஏதோ பேர் வச்சிருக்கீங்க. குழந்தைகளுக்கு எப்பயுமே ஒரு பெயர் வந்து ஒரு பெயரை சொல்லணும்னா ஒரு கம்பீரமா இருக்கணும். தயவு செய்து தற்கொலை நினைச்சுக்காங்க சொல்லாதீங்க. என்னோட பேர் வந்து Moovendra Pandian. இந்த பேரை வந்து ஏதாவது ஸ்கூல்லயோ ஒரு காலேஜ்லயோ ஏதோ நிறைய போட்டிக்கெல்லாம் போய் பேரை சொன்னா எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. பேர் சொன்னோம்னா ஒரு ஈர்ப்பு மாதிரி இருக்கணும். பேர் வந்து ஒரு குழந்தைக்கு வெற்றியாளராக இருக்கும். நம்ம ஜாதகம் நியூமராலஜி எல்லாம் பார்க்கலாம், அது எல்லாமே சக்சஸா உங்களுக்கு கொண்டு போய் முடிக்காது. நியூமராலஜி எல்லாம் பார்க்கலாம், ஒரு லிமிட்டோட வச்சுக்கோங்க. வாய்க்கு நுழையா பேரை வச்சு கூப்பிடுறது எவ்வளவு குழந்தை இருக்கும் பாருங்க. கார் குழந்தைன்னு சொல்றதுக்கு எவ்வளவு இனிமையா இருக்கு பாருங்க. என்னுடைய முதல் குழந்தைக்கு பேர், என் பையன் பேர் இலக்கிய தமிழ் பேர் வச்சேன். 2000 வருஷத்துல என் குழந்தைக்கு பேர் வச்சேன். இரண்டாவது பெண் குழந்தை எழில் மதின்னு பேர் வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 116 குழந்தைக்கு நானே சொந்த செலவுல பேர் வச்சு 1000 ரூபாய் பரிசு கொடுத்திருக்கேன். நீங்களும் உங்கள் குழந்தைகள் இனி அடுத்து வர சந்ததிகள் வந்து நம் தமிழ் மண்ணோட பெருமை வந்து மறக்க முடியாத அளவுக்கு இருக்கணும். அந்த குழந்தைகளை தூய தமிழ்ல பேர் வைங்க, தமிழை எழுத படிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நாம் 25ஆம் ஆண்டு சிலை நிறுவியல் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த விழாவை நாம் விழாவை கொண்டாடி மட்டும் போதாது, திருக்குறள் வழி நடக்க வேண்டும். திருக்குறளை தினந்தோறும் படியுங்கள், அற இலக்கியங்களை படியுங்கள், குழந்தைகளுக்கு நற்சிந்தனைகளாக உருவாக்குங்கள். இந்த விழா எதுக்குன்னா மாணவர்கள் ஊக்க சக்தியாக நம்ம இருக்க வேண்டும். ஏதோ விழா நடத்தினோம் போனோம் வந்தோம் இருக்கக்கூடாது. 4 பேருக்கு சாக்லேட் கொடுத்தோம்னா அது முடிஞ்சு போற கலை கிடையாது. இப்ப இருக்க சந்ததிகள் அடுத்து சாதனையாளர் வரணும். சாதனை ஒவ்வொரு துறையில படிப்பு மட்டும் நின்றக்கூடாது. குழந்தைகளுக்கு உங்களால் என்னென்ன கலைகள் கற்றுத்தர முடியுமோ அத்தனை கலைகளும் கற்றுத்தர வேண்டும். படிப்பு மட்டுமே நின்றக்கூடாது. படிப்பு படிச்சு மட்டும் போதாது. கீபோர்டு கற்றுக் கொடுக்கலாம், பரதநாட்டியம் அவனுக்கு ஆர்வத்தை பொறுத்து எல்லாமே நீங்க கற்றுக் கொடுங்க. ஒரு பல்கலை வித்தகனாக உருவாக்க வேண்டிய கடமை பெற்றோர்கள் கையில் இருக்கிறது.
ஏய், போய் பின்னாடி போய் உட்காரு.
அதை நாம் சரியாக பயன்படுத்தினால் சிறந்த மாணவர்கள் உருவாவார்கள்.
போய் உட்காரு.
சிறந்த மாணவர்கள் உருவாகினால் சிறந்த மாநிலம் உருவாகும்.
ஏய் மொட்டை, போ.
சிறந்த மாநிலம் உருவானால் சிறந்த நாடு உருவாகும். சிறந்த நாடு உருவானால் சிறந்த உலகமே உருவாகும். ஆகவே அடிப்படை நம் குடும்பத்தில் இருக்கிறது. இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி. இன்னும் சிறிது நேரத்தில் தம்முடைய தலைவர் அவர்கள் உரையாற்றிய பிறகு பரிசளிப்பு விழா நடைபெறும். வந்து சிறப்பித்த அனைத்து பெற்றோருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என் அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது நம்முடைய மல்லசமுத்திரம் பேரூராட்சியுடைய தலைவர் ஐயா அவர்கள் ஓரிரு வார்த்தை வாழ்த்தி.